நம்ம மாயா சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மாயாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயாவை வந்துட்டு புவனேஸ்வரியோட ஆளுங்க வந்துட்டு கடத்தி ஒரு குடோனில் வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாயா வந்து யோசிக்கிறாங்க, நம்ம பெரியம்மாவுக்கு கொடுத்த வாக்கை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியலை, அங்கே வந்துட்டு பஞ்சாயத்து வேறு நடந்துட்டுருக்கு, இப்போ நம்ம போனால் தான் வந்துட்டு அந்த பஞ்சாயத்தை நிறுத்தலாம், கதிரையும் தனாவையும் சேர்த்து வைக்கலாம், இல்லைன்னா பெரியப்பா வந்து காசு வெட்டி போட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வச்சிருவாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, பெரியம்மா கிட்ட வேற நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம், நான் வந்துட்டு எப்படியாவது வந்து இதை தடுத்து நிறுத்தி கதிரை மாயாவையும் வந்து நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு வேற வந்து சொல்லிட்டு வந்துட்டுமே, நம்ம மேலே வந்துட்டு நம்பிக்கையாக பெரியம்மாவும் வந்துட்டு நம்மள்ட்ட ஒரு வேலையை கொடுத்தாங்களே, அந்த வேலையை நம்மளால் செய்ய முடியாமல் போச்சு அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க மாயா. அவங்களால எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப அதிர்ச்சியில் வந்துட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அந்த அவங்களோட புவனேஸ்வரியோட ஆளுங்க வந்து ஃபுல்லாக கடத்தி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. புவனேஸ்வரி வந்து கால் பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன கரெக்டாக நான் சொன்ன வேலையை கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டேன் மேடம், அவளை வந்து கடத்தியாச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம மாயா வந்துட்டு கேட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயா வந்து கடத்திட்டு வர்றப்ப அவங்களோட கையில் இருந்த வலையில வந்துட்டு அந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு வர்ற வழியில ஃபுல்லாக உடச்சி போட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஏன்னா யாராவது அவங்கள காப்பாற்ற வர்றவங்க கண்டிப்பாக இந்த தடயத்தை பார்த்து நம்மளை வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து அந்த மாதிரி வந்து அவங்க போட்டு வச்சுட்டு வந்திருக்காங்க. அதை வந்துட்டு அவங்க நினச்சி வந்து பார்க்குற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அவள் வந்துட்டு நீ நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஆள் கிடையாது, கண்டிப்பாக உங்கள் கண்ணில எல்லாம் மண்ணை தூவிட்டு அவள் எப்படியாச்சும் தப்பிச்சிருவா, அதனால என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ரொம்ப கவனமாக வந்துட்டு அவளை பார்த்துக்கணும், இங்கே பஞ்சாயத்து முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும், என்ன சரியா அப்படின்ட்டு வந்து புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு அந்த பசங்க வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்காக மேடம் கவலைப்படுறீங்க, நாங்கள் 5 பேர் இருக்கோம், கண்டிப்பாக வந்துட்டு எங்கள்கிட்டேருந்து அவளால் வந்து தப்பிக்கவே முடியாது, நாங்கள் ஒருத்தங்க இல்லைனாலும் ஒருத்தங்க வந்துட்டு கண்டிப்பாக அவளை தப்பிக்க விட மாட்டோம், நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த வில்லன்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து அந்த மாயா கேட்டுறாங்க. மாயா கேட்டுட்டு, ஓ இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் எல்லாமே புவனேஸ்வரி தானா அப்படின்ட்டு வந்து மாயா வந்து யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இவ தான் வந்துட்டு பிளான் பண்ணி வந்து நம்மளை வந்து இந்த கடத்தினதா அப்படின்ட்டு வந்து யோசிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டேஷனை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் வந்து வேகமாக வந்து ஓடி வர மாதிரி தான் காமிக்கிறாங்க. அவர் வந்து ஓடி வந்துட்டு குருவரன் கிட்ட வந்து சொல்கிறாரு, இது மாதிரி வந்துட்டு 4-5 ரவுடி பசங்க வந்துட்டு மாயாவை வந்து கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப குருவரனுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகிடுது. அதை பார்த்துட்டு ஜானகியும் வந்துட்டு அதை வந்து கேட்டுடுறாங்க, எனது மாயாவை கடத்திட்டாங்களா, தனாவை வேற காப்பாற்றணுமே, தனாவும் கதிரையும் வேற சேர்த்து வைக்கணும், பஞ்சாயத்தில் வேற என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியலையே, எதுக்காக மாயாவுக்கு இப்படி ஆணுச்சு அப்படின்ட்டு வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க ஜானகி. அதுக்கப்புறம் வந்து கடவுளை வந்து வேண்டுறாங்க, என்னோட 2 பொண்ணுங்களுக்குமே இப்படி ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு வந்து அங்கே பஞ்சாயத்தில் வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டு நிற்கிறா, இன்னொரு பொண்ணை வந்து யாரோ வந்து கடத்திருக்காங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஜானகி வந்து புலம்பிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் அந்த ஆள் வந்துட்டு ஜானகி கிட்ட சொல்கிறாங்க, உங்களை வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்காக தான் நாங்கள் லாயரை பார்க்க போயிட்டு இருந்தோம். அப்போது வந்துட்டு ஒரு 4-5 பேர் வந்துட்டு காரில் வந்து நம்ம மாயா வந்து தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வந்துட்டு என்னோட 2 பொண்ணுங்களையும் வந்துட்டு நான் காப்பாற்றணும்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து எதுவுமே முடியாமல் இப்போ போயிடுச்சு. என்ன பண்ணுறது, மாயா வேற போய் மாட்டிக்கிட்டா. மாயா இருந்தாலாவதும் எப்படியாவது வந்துட்டு தனாவை காப்பாற்றிடுவா. இப்போ அவளும் மாட்டிக்கிட்டாலே கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து விடக்கூடாது. கண்டிப்பாக நான் அவங்க 2 பேரையும் காப்பாற்றியே தீரணும் குரு அப்படின்ற மாதிரி தான் குருவரன் கிட்ட சொல்கிறாங்க. எனக்கும் உங்களோட கவலை கஷ்டம் வந்து புரியுதுமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மாயா விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து எதுவும் யோசிக்காதீங்க. மாயாவை வந்து எப்படியாவது நான் கண்டுபிடிச்சி காப்பாற்றிக்கிறேன். ஆனால் தனாவை வந்துட்டு நீங்கள் தான் போய் தடுத்து நிறுத்தணும். நீங்கள் மட்டும் போய் தடுத்து நிறுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு வந்து எதிராக தான் வந்துட்டு தீர்ப்பு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவங்க 2 பேரையும் பிரிச்சிருவாங்க. அதனால வந்துட்டு நீங்கள் வந்து போய் கண்டிப்பாக தடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவா ரெடி பண்ணதை வச்சு ஜாமீனில் வந்துட்டு ஜானகியை வந்து விட்டுறாங்க நம்ம குருவரன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஜானகி வந்து வேக வேகமாக வந்துட்டு போகிறாங்க. எப்படியாவது போயிட்டு வந்து இந்த பஞ்சாயத்தை வந்து தடுத்து நிறுத்தணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கதிரையும் தனாவையும் வந்து நம்மளால் சேர்த்து வைக்க முடியும் அப்படின்ட்டு வந்து போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம குரு வந்து எப்படியாச்சும் மாயா வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து வந்து நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரகுராம் வந்துட்டு நம்ம கதிர் மேலே வந்து ரொம்ப கோவமாக இருக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வந்துட்டு எப்படியாவது வந்து தனாவை வந்து நம்ம கூட சேர்த்து வைக்க மாட்டாங்களா, பிரித்து வச்சிருவாங்களே அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் வந்துட்டு அவர் வந்து ரொம்ப சோகமாக நிற்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து புவனேஸ்வரி கிட்ட வந்துட்டு பசுபதி வந்து கேட்குறாங்க, நினச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு வந்து பசுபதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புவனேஸ்வரி வந்து ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக நம்மளோட இத்தனை நாள் கனவு வந்துட்டு கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நிறைவேற போகுது, நம்ம நினச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி புவனேஸ்வரியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி சொல்கிறாரு, எல்லாம் ஓகே தான், ஆனால் அந்த மாயா மட்டும் அந்த லாஸ்ட் நேரத்தில் வராமல் இருந்தான்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, அவள் எப்படியாவது எங்கேயாவது இருந்து வந்து வந்து தடுத்து நிறுத்திடுவா அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு பசுபதி சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு நம்ம புவனேஸ்வரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்துட்டு மாயாவால் வந்து வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவள் வந்து இந்த இதில் வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னோன்னே நம்ம மகாலிங்கம் வந்து அதிர்ச்சி அடைகிறாரு. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் ஆமாம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவளால் வந்து வந்து காப்பாற்ற முடியாது, ஏன்னா வந்துட்டு அவள் இப்போ நம்மளோட கஸ்டடியில் இருக்கா, அதுவும் நம்மளோட குடோனில் தான் இருக்கா, கண்டிப்பாக வந்துட்டு அவள் வந்து வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த பொம்பளை வந்துட்டு ரொம்ப பயங்கரமான பொம்பளையாக இருக்கும் போல், என்ன மாதிரிலாம் பிளான் பண்ணுது, எப்படியெல்லாம் வந்துட்டு பிளானை போட்டு வந்து ஒன்று ஒன்றும் நடத்திட்டு இருக்கு, கண்டிப்பாக இதுகிட்ட வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் வந்து யோசிக்கிறாரு நம்ம மகாலிங்கம். அதுக்கப்புறம் பசுபதி வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க, என்ன புவனா இவ்வளோ நடந்திருக்கு, நீ என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கெலாம் இப்போ வந்து எனக்கு டைம் கிடையாது, நான் வந்துட்டு இதை வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் சீக்கிரமாக பண்ணேன், அதனால் நீ கொஞ்சம் அமைதியாக இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பசுபதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி ஓகே, எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வந்துட்டு நாம தான் ஜெயிக்க போகிறோம், இது நம்மளுக்கு கிடைக்கிற வந்து ஒரு முதல் வெற்றியாக தான் இருக்க போகுது இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப எல்லாருமே சந்தோஷப்பட்டு அந்த இடத்துல நிற்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாயாவை தான் காமிச்சிட்ருக்காங்க. மாயா வந்துட்டு சொல்கிறாங்க, இந்நேரத்துக்கு வந்துட்டு பஞ்சாயத்தில் வந்து தீர்ப்பெல்லாம் சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக வந்துட்டு காசு வெட்டி போட்டு நம்ம பெரியப்பா வந்துட்டு ரெண்டு பேரையும் வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. தனா வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாளோ, நாம் வந்துட்டு இவ்வளோ தூரம் நம்ம பெரியம்மாவுக்கு வந்து வாக்கு கொடுத்தோம் நம்மளால் வந்து காப்பாற்ற முடியலையே அப்படின்ட்டு ரொம்ப புலம்பிக்கிட்டே தான் இருக்காங்க. இதை பற்றியே தான் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இது மட்டும் இல்லை, இன்னும் ரகுராம் குடும்பத்துக்கு ஒரு ஒரு விஷயமா அவங்க என்ன பண்ணாலும் எல்லாத்தையும் வந்து நான் அதை வந்து தடுத்து நிறுத்துவேன், அவங்கள என்னென்னலாம் பண்ண போகிறேன் வெயிட் பண்ணி பாருங்கள், இதுதான் வந்துட்டு நம்மளோட முதல் வெற்றி, இன்னும் அடுத்தடுத்து நான் தான் ஜெயிச்சுட்டே இருக்க போகிறேன், ரகுராம் வந்து எப்போவுமே வந்து தோத்துட்டு தான் இருக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு சைடு வந்து குருவரனை தான் காமிச்சிட்ருக்காங்க. குருவரன் வந்துட்டு தேடி வர்றாங்க. சரி மாயாவை எப்படியாவது கண்டுபிடிச்சி அவளையும் வந்து நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த ரோட்டில் வந்துட்டு அந்த இடத்துல வச்சு காரில் தூக்கிட்டு போன ரோட்டில் வந்துட்டு தேடுறாங்க. எந்த சைடு போயிருப்பாங்க, எப்படி தூக்கிட்டு போயிருப்பாங்க, எந்த இடமும் புரியலையே, நம்ம எதை வச்சு தேடுறது அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா தேடி தேடி பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு தடயமும் கிடைக்கிது. ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடி தூக்கிட்டு போகிறப்ப நம்ம மாயா வந்துட்டு வளையெல்லாம் உடச்சி போட்டு போனாங்கல்ல, அந்த வளையல் வந்துட்டு கீழே வந்து சிதறி கிடக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இவர் நல்லா தேடி பார்க்குறப்ப சடனாக வந்துட்டு அந்த வளையல்லாம் கீழே கிடக்கிறத வந்து இவர் வந்து நோட் பண்ணிடுறாரு. நோட் பண்ணிவிட்டு என்ன இங்கே வளையல்லாம் கிடக்கு அப்படின்ட்டு பார்க்குறாரு. ஒருவேளை இதுவே வந்துட்டு அவங்க தூக்கிட்டு போனதுக்கான ஒரு வழியாக இருக்குமோ, சரி பரவாயில்ல இதில் வேணால் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. தேடி போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வளையலோட போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குடோன் வந்துடுது. அந்த குடோனையும் பார்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சி அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட்.